Praise the Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் ரட்சிக்கிறவராயிருக்கிறார். கடந்த நாட்களில் நம்மை ரட்சித்த தேவன் இன்னும் நம்மை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே சற்று நேர தியானத்திற்காக ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாம் வசனத்தை வாசிப்போம். யூதாவின் வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன், வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர், நாம் ஆராதிக்கும் தேவன் நம்மை விடுவிக்கவும் ரட்சிக்கவும் வல்லவராயிருக்கிறார். ஆனால் இங்கே நமக்கு பார்க்க முடிகிறது, வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரனா வீரரினாலும் நான் அவர்களை ரட்சியாமல். சில வேளை நாம் நினைக்கிற வண்ணமாக, நாம் சிந்திக்கும் வண்ணமாக, நம்முடைய யோசனையின்படியே கர்த்தர் நம்மை ரட்சிக்காமல். சில வேளை நாம் நினைப்போம், நாம் சிந்திக்கிறபடியே, நாம் செய்கிற ஒரு காரியங்களின்படியே, மனித பலத்தினாலும் பண பலத்தினாலும் அப்படி சில காரியங்களினால் சில வேளை ஒரு ரட்சிப்பு உண்டாகும் என்று நாம் சிந்திக்கலாம், நாம் யோசிக்கலாம். ஆனால் நிச்சயமாகவே அப்படி ஒரு ரட்சிப்பு உண்டானாலும் அது நிரந்தரமானதல்ல. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ரட்சித்தார். இந்த காரியங்களினாலே அல்ல, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன் என்றார். நமக்கு ஒரு தேவன் உண்டு. நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்கு ஒரு தேவன் உண்டு. ஆம், தானியேல் சிங்கங்களின் கெபியிலே இருந்தான். ஆனால் அவர் சொல்லுகிறார், ராஜா அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அந்த கெபியிலேயும் தானியேலுக்கு ஒரு தேவன், அவர் அப்படியே இந்த தேவனை நம்பியிருந்தார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்கள் எரிகிற அக்கினி சூளையிலே விழப்பட்டார்கள். அங்கேயும் அவர்களுடைய தேவன் அங்கே வெளிப்பட்டார். அப்படி என்றால் நாம் இன்றைக்கு கடந்து போகிற, நாம் இன்றைக்கு சந்திக்கிற எந்த சூழ்நிலையிலேயும் நமக்கு ஒரு தேவன் உண்டு. அவர் நம்மை விட்டு ஒருபோதும் விலக மாட்டார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மை மறக்க மாட்டார். அவர் மாறாதவராயிருக்கிறார். அந்த தேவன் தம்முடைய நாமத்தினாலே நம்மை ரட்சிப்பார். அந்த ரட்சிப்பு நிலைநிற்கும். அந்த ரட்சிப்பு நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நம்மை ரட்சித்தால் திரும்பவும் நம்மை பழைய அனுபவத்தில் கொண்டு போக யாராலேயும் முடியாது. ஆதலால் இந்த நாட்களிலே மனித பலம், பணபலம், மற்ற உயர்வுகள் இல்லாவிட்டால் மற்ற எந்தெந்த காரியங்கள் இருந்தாலும் அதை நம்பாமல் தேவனையே நம்பியிருப்போமாக. அவராலே நமக்கு ரட்சிப்பு வரும். சில வேளை கொஞ்சம் தாமதிக்கலாம். ஆனால் அதற்கு நாம் காத்திருக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தந்த தரிசனங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறையிலே கொண்டு வந்து கர்த்தர் நம்மை ரட்சிப்பார். அதில் அறிந்த நாட்களிலே கர்த்தரையே நம்புவோமாக. நாம் வாசிக்கிறோம் இருபதாம் சங்கீதத்திலே சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நமக்கு தெரியும், பார்வோன் சேனை, பார்வோன் ராஜா அறுநூறு இரும்பு ரதங்களுமாக இஸ்ரவேல் மக்களை பின்தொடர்ந்து வருகிறார். அவர்கள் ரதங்களை குறித்தும் குதிரை வீரர்களை குறித்தும் மேன்மை பாராட்டினார்கள். ஆனால் அவர்கள் குனிந்து விழுந்தார்கள். அவர்கள் செங்கடலிலே ஆமென் ஸ்தோத்திரம் அழிக்கப்பட்டார்கள். ஆனால் கர்த்தரையே நம்பி பிரயாணப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் செங்கடலின் நடுவிலே வழியை திறந்து கர்த்தர் அவர்களை அற்புதமாக அந்த பார்வோனின் கைக்கு ரட்சித்து அவர்களை விடுவித்தார். திரும்ப ஒருபோதும் அந்த பார்வோன் அவர்களை பின்தொடராதபடிக்கு என்றென்றைக்குமாக கர்த்தர் அவர்களை ரட்சித்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தின்படியே கர்த்தர் நம்மை ரட்சிப்பாராக. ஜெபிப்போம். இயேசுப்பா ஸ்தோத்திரம். எங்களை அளவில்லாமல் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவர், எங்களுக்கு ஒரு தேவன் உண்டு, எங்களுக்கு ஒரு தகப்பன் உண்டு. அப்பா ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு ரட்சகர் உண்டு. பாவங்களிலிருந்து ரட்சிக்கிறவர், வியாதியிலிருந்து ரட்சிக்கிறவர், பிசாசின் பிடியிலிருந்து ரட்சிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே கர்த்தாவே, குதிரைகள்னாலும் குதிரை வீரர்னாலும் வில்லுனாலும் யுத்தத்தினாலும் எங்களுக்கு ரட்சிப்பு வராது. அப்பா, உம்மிடத்துல இருந்து எங்களுக்கு ரட்சிப்பு வரும். ரட்சிப்பு கர்த்தருடையது.
ஆமாண்டவர், இந்த நாட்களில் உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் மேல் தங்கியிருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வசனத்தின்படி கர்த்தர் ஒவ்வொருவரை ரட்சிப்பீராக ராஜா. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். உங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Good morning. Have a peaceful day. May God bless you all.